பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். வத்தீனி வஸ்ஸைத்தூன். அத்தி மரத்தின் மீதும் சைத்தூன் மரத்தின் மீதும் சத்தியமாக. நபி அவர்கள் தொழுகையில் ஓதிய அத்தியாயம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு பயணத்தில் இருந்தார்கள். அப்போது இசா தொழுகையின் 2 ரக்காயத்துகளில் ஒன்றில் 95வது அத்தியாயமான வத்தீனி வஸ்ஸைத்தூனியை ஓதினார்கள். இதை அறிவிப்பவர் பரா பின் ஆசிப் அலி அவர்கள். நூல்கள் புகாரி 767, முஸ்லிம் 792.
வதூரி சீனீன்.
தூர்சினாய் மலையின் மீதும் சத்தியமாக.
வஹாதல் ஃபலதில் அமீன்.
பாதுகாப்பான இந்த மக்கா நகரின் மீதும் சத்தியமாக.
லகத் ஹலக்னல் இன்சான ஃபீ அஹ்சனி தக்வீம்.
மனிதனை அழகிய தோற்றத்தில் நாம் படைத்தோம்.
தும்ம ரதத்னாஹு அஸ்பல ஸாஃபிலீன்.
பிறகு அவனை தாழ்ந்தோரிலும் தாழ்ந்தவனாக்கினோம்.
இல்லல்லதீன ஆமனூ வஅமிலுஸ் ஸாலிஹாத்தி ஃபலஹும் அஜ்ருன் கைரு மம்னூன்.
இறை நம்பிக்கை கொண்டு நற்செயல்கள் செய்வோரைத் தவிர அவர்களுக்கு முடிவுறா கூலி உண்டு.
ஃபமா யுகத்திஃபூக ஃபஅ்தூ ஃபித்தீன்.
மனிதனே, இதற்கு பிறகும் தீர்ப்பு நாள் விஷயத்தில் உன்னை மறுக்கச் செய்வது எது?
அலைஸல்லாஹு ஃபீ அஹ்கமில் ஹாகிமீன்.
தீர்ப்பளிப்போரில் அல்லாஹ் மிகச்சிறந்த தீர்ப்பளிப்பவன் இல்லையா? அத்தியாயம் 95, வசனம் 1 முதல் 8 வரை. அஸ்ஸலாமு அலைக்கும்.